Tamil சினிமாவில் பூ எனும் திரைப்படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமாகியவர்தான் நடிகை பார்வதி. இதனைத் தொடர்ந்து மரியான், உத்தம வில்லன், பெங்களூரு நாட்கள் என பல படங்களில் நடித்து வருகின்றார். தொடர்ந்து மலையாளத்திலும் ஏராளமான படங்களில் நடித்திருக்கின்றார். அடிக்கடி சர்ச்சைக்குரிய வகையில் பேசி பிரச்சனையில் சிக்கி வருவதும் உண்டு. இந்நிலையில் இவர் சூப்பர் ஸ்டார் பட்டம் பற்றி பேசியிருக்கும் விஷயம் சர்ச்சையாகி இருக்கிறது. சூப்பர் ஸ்டார் பட்டம் யாருக்கும் எதுவும் கொடுப்பதில்லை, டைம் வேஸ்ட் தான். அந்த பட்டத்தால் பயனடைந்த யாராவது இருக்கிறார்களா? யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. சூப்பர் ஸ்டார் என சொல்வதை விட சூப்பர் நடிகர் என்று சொல்வதை தான் விரும்புகிறேன். அந்த பட்டத்தை பகத் ஃபாசில் உள்ளிட்ட நடிகர்களுக்கு கொடுக்கலாம் என பார்வதி கூறியிருக்கிறார். அந்த பேட்டி தற்போது சர்ச்சையாகி சமூக வலைதளங்களில் விவாதம் நடைபெற்று வருகிறது.